மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியல்ல?
அரசியல் களத்துல பல விஷயங்கள் வந்து நாளுக்கு நாள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில வந்துட்டு திரும்பி போன கஸ்தூரி வந்து இப்ப திரும்பி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பாஜகவுக்கு முழுசா சொம்பு தூக்கியா வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். வந்த உடனே வந்து ஆரம்பிச்சுட்டாங்க அவங்களோட வேலையை. அவங்க எது பேசினாலுமே சர்ச்சையா தான் இருக்கும். ஸோ அந்த வகையில மும்மொழி கொள்கையை பத்தி ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. புதுசா ஒரு பாயிண்டோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிறப்போ மேக்ஸ் கூட தான் பசங்களுக்கு வர்றதுக்கு ரொம்ப டஃப்பா இருக்கு, யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது, அப்ப அதை நீக்கிடலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இது எவ்வளவு ஒரு அறிவு சார்ந்த கேள்வின்னு எனக்கு தெரியல. சோ நீங்க அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, ஏற்கனவே ஒரு பிராமணர் நிகழ்ச்சியில பேசிதான் இவங்க சர்ச்சைக்குள்ள மாட்டினாங்க அப்படின்னு.
ம். ஆமா. ம்.
திரும்பவும் ஒரு பிராமணருடைய நிகழ்ச்சியில பேசிதான் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து என்ன சொல்றாங்க, ஆஹ் கஸ்தூரி அவர்கள் சொல்றாங்க.
ம். ம்.
கஸ்தூரின்னு சொல்லல, பாஜகவை சார்ந்தவர்களும் பாஜகவை சப்போர்ட் பண்றவங்க எல்லாருக்குமே எப்படி வந்து மூளை வேலை செய்யாம போகுது அப்படின்ற ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு தெரியல.
ம். ஆமா.
இந்த மும்மொழி கொள்கையை வந்து இங்க திணிக்கணும் அப்படின்றதுக்காக பாஜக இங்க ஒரு பெரிய நாடகம் ஆடிட்டு இருக்கு.
ம்.
என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் மேல இருக்கிற மத்திய அமைச்சர், கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, நீங்க பி எம் ஸ்ரீ திட்டத்தை ஏத்துக்கினாதான் உங்களுக்கு கல்வி நிதியே நாங்க கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஸ்ட்ரிக்டா ஒண்ணு சொல்றாரு.
ஆமா. ஆமா சொன்னாங்க.
அரசியலமைப்புக்கு புறம்பா ஒரு விஷயத்தை இவர் சொல்றாரு.
ம். ம்.
ஆனா இங்க இருக்கிற பாஜக காரங்க அது எப்படி திருப்புறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மும்மொழி கொள்கைன்றது நம்மளுக்கு ரொம்ப தேவை, அவசியம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
இல்லைங்க, எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும். இருமொழி கொள்கையில படிச்சு நிறைய பேர் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க, வெளிநாட்டுக்கெல்லாம் போயிருக்காங்க. தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் எந்த அளவுக்கு விருத்தி அடைந்திருக்காங்க, ஆஹ் மேலிடத்துல போயிட்டு வேலை செய்யற அளவுக்கு நம்ம வந்து உயர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
இல்ல, மும்மொழி கொள்கை தான் நம்மளுக்கு சிறந்த உதாரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
ஆனா இந்த மும்மொழி கொள்கைய வட மாவட்டங்கள்ல ஆஹ் இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி எதனா ஒரு குரோத் காமிச்சிருக்காங்கன்னா அது இல்லவே இல்லை, எந்த வித குரோத்தும் இல்லை.
இல்ல.
அந்த மாநிலோடைய மொழிகள் அழிந்ததுதான் மிச்சமா இருக்குது.
ம்.
அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வரணும்னா நம்முடைய பிள்ளைகள் வந்து என்ன பண்ணணும், படிப்பறிவே இல்லாம இருக்கணும், குலத்தொழிலுக்கு போகணும்.
ம்.
இப்ப எப்படின்னா, இப்ப மூன்றாம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம், ஐந்தாம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம், எட்டாம் வகுப்புல ஒரு பப்ளிக் எக்ஸாம்.
ம். ஆமா.
நீங்க மூணாவது பப்ளிக் எக்ஸாம் எழுதி தப்பி தவிர நீங்க அஞ்சாவது வகுப்பு போயிருங்கன்னு வச்சுக்கீங்களேன், அஞ்சாவதுலயே நம்மளுக்கு என்ன பண்ணுவாங்க, க்ளோஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ம். ஆமா.
இல்ல அஞ்சாவதுலயும் படிச்சு நீங்க ஓரளவுக்கு வெளியே வந்துட்டீங்க, எட்டாம் வகுப்புல நீங்க மாட்டிப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்க பள்ளி அந்த கல்வியே வந்து நீங்க தொடர முடியாது.
ம்.
எட்டாம் வகுப்போட நீங்க என்ன பண்ணணும், கல்வியை மூட்டை புஸ்தகத்தை அந்த பையெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு குலத்தொழிலுக்கு போ. இப்போ உதாரணத்துக்கு எங்க அப்பா செருப்பு தைக்கிறாருன்னா நான் செருப்பு தான் தைக்கணும், என் புள்ளையும் செருப்பு தான் தைக்கணும்.
ம்.
அதுக்கு நாங்க நிதி கொடுக்குறோம்.
ம்.
உங்களுக்கு எவ்வளவு பத்து லட்சமா இருபது லட்சமா நிதி வாங்கிக்கங்க உங்க குலத்தொழில.
ம்.
நீங்க இப்போ ஒரு தச்சனுடைய தொழிலாளி இருக்காருன்னா அவருடைய பிள்ளைகளும் வந்து என்ன பண்ணணும், தச்சு வேலை தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு குலத்தொழிலை இவங்க ஆதரிக்கிறதுக்கு என்ன பண்றாங்கன்னா நிதிகளை வாரி கொடுக்குறாங்க.
அதே வேலைதான் செய்யும். ம்.
ஆனா கல்விக்கு அறிவை கொடுக்குற கல்விக்கு நீங்க நிதியை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. மும்மொழி கொள்கை சப்போஸ் இப்ப நாளைக்கே முதலமைச்சர் வந்து மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறாருன்னு வச்சுப்போம், ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம்.
ம்.
அவர் ஏத்துக்க மாட்டார், எக்காலத்து கொண்டும் ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டசபையில என்ன பண்ணிட்டாரு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாரு.
ஆமா.
இருந்தாலும் ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம், ஏத்துக்கிறாருன்னு வச்சுங்களேன். என்ன பண்ணுவாங்கன்னா, சரிப்பா மும்மொழி கொள்கை ஏத்தினீங்க, நாங்க சொன்ன மாதிரி உங்க இஷ்டமான மொழியை நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஏன்னா இவங்க சொல்ற ஸ்டாண்டர்ட் தான், இது ஹிந்தி படிக்கணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு விருப்பமான மொழியை நீங்க தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்.
சரி ஓகே, விருப்பமான மொழியை வந்து தேர்ந்தெடுத்துக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க இங்கிலீஷ் நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, பிரெஞ்சு கேட்பீங்க, நான் ஜெர்மனி கேட்பேன், எத்தனை டீச்சர் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு இருக்குல்ல.
ஆமா. ம்.
அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா தெரியுமா இவங்க, ஐயா இது வந்து பெரிய வேலையா இருக்கு, தலை சுத்துது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டீச்சர் வைக்க முடியாது, நிதி அதிகமா இருக்கு, அதனால ஹிந்தி தான் எல்லாருக்கும், ஒரே மொழி ஹிந்தி தான், இந்தியை முதல்ல கத்துக்கோங்க, அதுக்கப்புறம் வேற மொழி கத்துக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்தியை முதல்ல திணிப்பாங்க.
ம்.
சரி ஓகே, ஹிந்தி தான் இருக்குது, அப்ப எதுக்குங்க தமிழ், தமிழை வந்து தூக்கி போடுங்க, இந்திய மொழி அலுவல் மொழியாக்குங்க சொல்லிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவும் என்ன பண்ணுவாங்க, இந்தி மொழியை இந்திய மொழியாவே இவங்க என்ன பண்ணிடுவாங்க, மாத்திருவாங்க.
ஆமா. ம்.
இவங்களுடைய அஜெண்டா இதுதான்.
மாத்திருவாங்க.
ரகசியத்தெல்லாம் மறைச்சிட்டு மக்கள் இடத்துல வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு டிராமாவை நாடுறாங்க. இந்தியை நாங்க திணிக்க மாட்டோம், தமிழுக்கு தான் நாங்க உயிர் கொடுப்போம், தமிழுக்கு தான் நாங்க எல்லாமே செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க சொல்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு கனிமொழி எம்பி நாடாளுமன்றத்துல என்ன கேக்குறாங்கன்னா, கேந்திர வித்தியாலய தமிழ்நா தமிழ் ஆசிரியர்கள் நீங்க எத்தனை பேர் நியமிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் கிட்ட கேட்டா அமைச்சர் என்ன சொல்றாரு, பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சொல்றாரு.
ம். ம். ம்.
இந்த விவகாரத்துல இங்க இருக்கிற vanathi srinivasan என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா இவங்க அதுக்கு மாறாத பதில் சொல்லுவாங்க, நம்மளையே குழப்பி விட்டுருவாங்க, எதுக்குடா இந்த கேள்வி நம்ம இவங்க கையில கேட்டோம் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்ம வந்துருவோம்.
ம்.
அந்த விவகாரத்துலதான் vanathi srinivasan என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேந்திர வித்தியாலய தமிழ் பாடத்தை கொண்டு வந்ததே பிரதமர் மோடி தான் அப்படின்னு. சரி ஓகே, கொண்டு வந்தீங்க, இப்ப எத்தனை டீச்சரை நீங்க நியமிச்சிருக்கீங்க, அதுக்கு பதில சொல்ல யாரு தமிழ் கொண்டு வந்தா கொண்டு வரல, அது கேள்வியே இல்ல.
ம். ஆமா.
நம்ம கேட்கிற கேள்வி என்னன்னா, கேந்திர வித்தியாலயம் எத்தனை தமிழ் ஆசிரியர்களை நீ நியமிச்சிருக்கீங்க, அதுக்கு பதில சொல்லுங்க. ஏன்னா அதுக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. சோ இப்படி இருக்கும்போதுதான் கஸ்தூரி அவர்கள் என்ன சொல்றாங்க இந்த மும்மொழி கொள்கை விவகாரத்துலனா, இப்போ கணக்கு கூட தான் நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து பிடிக்கவே மாட்டேங்குது, அது குழப்பமா, அதுக்குன்னு கணக்கு பாடத்தை தூக்கிடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இவங்களுக்கு உண்மையிலேயே நாலேஜ் இருக்கா, அறிவு இருக்குதா இல்லையான்றது நம்மளுக்கு சுத்தமா தெரியவே இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணக்குன்றது ஒரு அறிவு, அது ஒரு நாலேஜ்.
ம்.
மொழின்றது வந்து எனக்கு தெரிஞ்சா போதும், அவ்வளவுதான். அது வந்து ஒரு வந்து ஆஹ் எனக்கு வந்து ஒரு இதுவா தான் எனக்காண்டி அது வந்து எனக்கு வந்து அறிவை கொடுக்க போறதுல, எனக்கு வந்து அது வந்து இன்னும் மே மேல கல்வியில வந்து மேல கொண்டு போக போறதுல, அது வந்து எனக்கு ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் அவ்வளவுதான் எனக்கு அது எனக்கு ஒரு நாலேஜ் இல்லை அப்படின்றதுதான் நிதர்சனம் உண்மை.
ஆமா. ம்.
உதாரணத்துக்கு நம்ம குழந்தைங்களை கடைக்கு போறோம், போய் எண்ணெய் வாங்கிட்டு வரணும், என்ன வாங்கிட்டு வரணும், லிட்டர் இருக்கு, கிராம் இருக்கு, இப்போ ஒரு நூறு கிராம் எண்ணெய் கொடுங்க அப்படின்னு சொன்னா அந்த கணக்குல அதுலயே வந்து என்ன பண்ணுது, கணக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருது.
ம். ஆமா. ம். ஆமா.
சோ சின்ன வயசுல நம்ம நடைமுறை வாழ்க்கையில என்ன பண்ணுது, கணக்கு வந்து நமக்கும் கணக்குக்கும் ஒரு பின்னி நம்மளுக்கு ஒரு பின்னல் இருக்குது.
கணக்கு இருக்கும். ம்.
ஆனா இங்க கஸ்தூரி அக்கா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணக்கு வந்து பாடத்தை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, கத்துக்கணும், தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்.
கணக்கு தெரிஞ்சுக்கிட்டா இன்னைக்கு கணக்குல நிறைய பேர் சாதிச்சு உலகம் முழுக்க என்ன பண்றா, தமிழர்கள் படர்ந்து விடிந்து இருக்கான்.
ஆமா. ம். ம்.
ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, எதுவுமே நீங்க கத்துக்க கூடாது, ஹிந்தி மட்டும் தான் கத்துக்கணும், ஹிந்தி மட்டும் கத்துக்கின்னு நீங்க இங்கேயே இருங்க, வெளியே எங்கேயும் போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உதாரணத்துக்கு மேல நம்ம ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் வந்து என்ன பண்ணுதுன்னா இந்திய கல்வி கொள்கையை என்ன பண்ணுது, ஆஹ் ஊக்குவிக்காம அதை வந்து என்ன பண்ணுது, அழிக்க நினைக்குது. ஆர் எஸ் எஸ் உடைய கல்வியை தான் வந்து என்ன பண்ணுது, புகட்டுது.
ம்.
அதனால வந்து என்ன பண்ணணும்னா இந்த இந்த சித்தாந்தத்தை ஒழிக்கணும் அப்படின்றதுதான் சொல்லுது. ஆனா இங்க அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் என்ன பண்றாருன்னா மும்மொழி கொள்கைக்கு எதிர்த்து நிக்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு நீங்க பீகார், உத்தரப்பிரதேசம், ஹரியானா போன்ற மாநிலங்கள்லாம் அவங்களுடைய தாய்மொழியே அவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஹிந்தி தான் அவங்களுக்கு தாய்மொழின்னு வச்சிருக்காங்க. ஆனா இந்தி அவங்க தாய்மொழி என்னன்னா ஹிந்தி வந்து என்ன பண்ணிச்சு, அது மூடி மறைச்சிச்சு. இங்கேயும் அதே ஃபார்முலாவை மத்திய அரசு கொண்டு வர பாக்குது.
கொண்டு வர ட்ரை பண்றாங்க.
ஆனா இங்க இருக்கிற திமுக அரசு அது கடுமையா இருக்குது. இப்போ சட்டசபையில கூட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம முதலமைச்சர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, இருமொழி கொள்கை தான் நம்மளுக்கு ரொம்ப மெயின்.
ம்.
இப்போ கூட எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லிக்கு போயிட்டு ஒரு சிலரை சந்திக்க போறாரு, யாரை சந்திக்க போறான்ற விஷயம் வந்திருக்கு.
ம். ம்.
அப்படி அவர் போனார்னா நமக்கு மும்மொழி கொள்கை வேணா, இருமொழி கொள்கையே நம்மளுக்கு போதும் அப்படின்றத சொல்லிட்டு வாங்க, ஆழ ஆழ ஆணித்தனமா நீங்க சொல்லிட்டு வாங்க, தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணாம், இருமொழி கொள்கை எங்களுக்கு போதும் அப்படின்றத உங்க சார்பா எதிர்கட்சி தலைவர் அப்படின்ற ஒரு பொறுப்புணர்ச்சி உங்களுக்கு இருந்திருந்தா, பிரதான எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா, நீங்க தயவு செய்து யாரை நீங்க சந்திக்கிறீங்களோ அவங்கள போய் நீங்க சந்திச்சுட்டு அதை மும்ம அந்த மும்மொழி கொள்கை வேணாம், இருமொழி கொள்கை மட்டும் போதும் அப்படின்றத சொல்லிட்டு வாங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு.
ம்.
சோ பாஜக காரங்களுக்கு இதுதான், இருமொழி கொள்கை வேணாம், அவங்களுக்கு மும்மொழி கொள்கை மூலியமா இந்திய திணிக்கிறது மட்டும்தான் ஒரே வேலையா இருக்கு. இங்க ஒரு பொய் பிரச்சாரத்தை, ஒரு மாயைய பாஜக காரங்க நாங்க இந்திய திணிக்க மாட்டோம், இந்திய திணிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஒருவித நாடகம் ஆடுறாங்க. அதை யார மக்கள் நம்புறதுக்கு தயாரா இல்ல. கஸ்தூரி போன்றவர்களும் கொஞ்சம் விழித்து கொள்ளணும் அப்படின்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இருக்கு.
கண்டிப்பா. சோ ஒரு பக்கம் கஸ்தூரி பாஜக சப்போர்ட் பண்ணி இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களா, இன்னொரு பக்கம் நிர்மலா சீதாராமன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆஹ் கோவை மக்களும் சென்னை மக்களும் சம்பாதிக்கிறது தான் மத்த ஊர் மக்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளவே மக்களுக்குள்ள ஒரு பிரிவினை வரா மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதுக்கு வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் வந்து பதிலடியும் கொடுத்திருக்காராம். சோ அது என்ன விஷயம்?
அதான் இவங்களுக்கு வந்து நான் தான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான், ஒரு கேள்வியை கேட்டா அதுக்கு ஸ்ட்ரைட்டா இவங்களுக்கு பதில் சொல்லவே முடியாது.
ம். பதில் சொல்ல மாட்டாங்க.
ஏன்டா இவங்க கிட்ட இந்த கேள்வியை கேட்டோம் அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியை நம்மள என்ன பண்ணுவாங்க, கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க.
ம்.
சுத்தி வளைச்சு அந்த கேள்விக்கு பதில் கூட வராது, அந்த கேள்வியை மறந்துடுவோம்.
ம்.
அவங்க வேற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு கூட நம்ம எதனா ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஒரு காமெடி மாதிரி தான் பாஜக காரங்க தொடர்ந்து இருப்பாங்க.
பதில் சொல்லுவாங்க. ம். ம்.
இப்ப என்னன்னா, நம்ம இருபத்தி மூணாயிரம் கோடி என்ன பண்றோம், வரியை கொடுக்குறோம் மத்திய அரசுக்கு.
ஆமா.
திரும்பி அவங்க நம்மளுக்கு எவ்வளவு தராங்கன்னா ரெண்டாயிரத்தி கோடி தான் உங்களுக்கு என்ன பண்ணாங்க, உங்களுக்கு திருப்பி தராங்க.
ம்.
இது ஏங்க அப்படின்னு சொன்னா இவங்க ஒரு கணக்கு சொல்றாங்க, இவங்க போடுற கணக்கே எனக்கு ஒண்ணும் புரியல, ஒரு ரூபாய் கொடுத்துட்டு எப்படி நீங்க வந்து இவ்வளவு நிதி கேக்குறீங்க அப்படின்றதே எனக்கு கணக்கே புரியலையே அப்படின்றாங்க.
ம். ம்.
கணக்கு புரியாதவங்க எதுக்கு வந்து நீங்க வந்து நிதி அமைச்சரா இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
ம்.
இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு புறம் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல சென்னையும் கோயம்புத்தூரும் தான் நிதி கொடுக்குறாங்க, அரியலூரோ கோவில்பட்டியோ நிதி கொடுக்கறது இல்ல. ஏன் எங்களுக்கு வந்து அரியலூர் மக்களும் கோவில்பட்டி மக்களும் இன்னும் பல மாவட்ட மக்கள் வந்து எங்க மாவட்டத்துக்கு ஏன் நீங்க எந்த நலத்திட்ட கேள்வி கேட்கும் போது இந்த சென்னையும் கோயம்புத்தூர் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, நாங்க தான் அதிகமா நிதி கொடுக்குறோம், ஆனா நீங்க எங்களுக்கு தான் நீங்க அதிகமா கொடுக்கணும் அப்படின்றத இவங்க என்ன பண்றாங்க, வெட்ட வெளிச்சமா சொல்றாங்க.
ம்.
அது ஒரு ஏளனமா சொல்றாங்க. ஒரு நிதியமைச்சர் இப்படி பேசுறதுக்கு தகுதி இல்ல, அவங்களுக்கு அந்த அழகு இல்ல அப்படின்றதான் வெட்ட வெளிச்சமா தெரியுது. என்னன்னா இங்க நமக்குள்ளேயே என்ன பண்றாங்கன்னா பிரிவினை உண்டு பண்றாங்க.
ம்.
இங்க ஒரு மாவட்டத்துக்கு இன்னொரு மாவட்டத்துக்கு பிரிவினை உண்டு பண்றாங்க. இங்க கும்மிடி பூண்டில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரே பண்பாடு ஒரே கலாச்சாரமா தான் இருக்கு. இங்க யாருமே வந்து பாத்தீங்கன்னா பிரிவினையை உண்டு பண்றதுக்கு ஆள் இல்ல. ஆனா இவங்க என்ன மாதிரி ஒரு விஷயத்தை கையாளுறாங்கன்னா பிரிவினையை உண்டு பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு பீகார், ஆஹ் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இது போன்ற மாநிலங்கள்லாம் வந்ததுன்னா நிதி பகிர்வு வந்து கம்மியா கொடுக்குறாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து இவங்க திருப்பி நிதி பகிர்வு எவ்வளவு கொடுக்குறாங்கன்னா அதிகமா கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஆனா நம்ம தான் இருக்கிறதுலயே மாநிலங்கள்லயே இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் கோடி நம்ம என்ன பண்றோம், வரியா கொடுக்குறோம், வரி கொடுக்குறோம் அவங்களுக்கு.
நிதி வரி கொடு.
ஆனா அவங்களுக்கு திருப்பி நம்மளுக்கு எவ்வளவு தராங்கன்னா ரெண்டாயிரம் கோடி தான் உங்களுக்கு நம்ம என்ன பண்றாங்க திருப்பி கொடுக்குறாங்க.
ம்.
ஆனா இவங்க ஆளும் மாநிலங்கள்ல இவங்க இவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற மாநிலங்களுக்கு வாரி கொடுக்குறாங்க, நம்மளுக்கு கொடுங்க, ஏன்னா நம்மளுக்கு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க. இதுதான் பாஜக ஓரவஞ்சனப்படுது. தொடர்ந்து சென்னை மக்களை இதே நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்துல கர்வமா சொன்னாங்க. என்ன மாதிரி சொன்னாங்கன்னா, தமிழ் பிச்சை எடுக்கிறதுக்கு தான் லாகி, தமிழ் படிச்சா பிச்சை எடுக்கிறதா லாகி அப்படின்ற மாதிரி எல்லாம் விஷயத்தை வந்து என்ன பண்ணாங்க சொன்னாங்க.
ம். ம்.
இதுதான் வந்து நிர்மலா சீதாராமன் மட்டும் இல்ல, பாஜகவுடைய முகத்திரை இதுதான். கண்டி இந்த முகத்திரைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டு மக்கள் உன்னிப்பா வந்து கவனிச்சு அந்த முகத்திரையை கிழிப்பாங்க அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பா பாஜக வந்து இந்த மாதிரி தமிழை பத்தி பேசுறது புதுசே கிடையாது. சோ கண்டிப்பா அதுக்கான ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு கூடிய சீக்கிரமே தெரிய வரும்னு நினைக்கிறேன், அதுக்கான ஒரு ரிசல்ட் அப்படின்னு சொல்லலாம். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. அதிமுகலையும் இதே மாதிரி பல பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ ஓபிஎஸ்ஆ, இபிஎஸ்ஆ, சசிகலாவா யாரு அப்படிங்கிற ஒரு ஒரு பரபரப்பு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு. சோ அந்த வகையில இப்போ வந்துட்டு ஓபிஎஸும் ஆஹ் செங்கோட்டையனும் வந்து ஒரு ரகசிய டீல் வச்சிருக்கிறதா நாஞ்சில் கோலப்பன் சொல்லியிருக்காராம். சோ அது என்ன விஷயம்? இதுல இபிஎஸ் ஒரு தனியா ஒரு ஒரு சீக்ரெட் ஒண்ணு வச்சிருக்காராம். சோ அது என்ன விஷயம்?
அதாவது அதிமுகல வந்து பாத்தீங்கன்னா நாள்தோறும் ஒவ்வொரு கூத்துகள் நடந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பாஜக வந்து அழுத்தம் கொடுக்குது, ஓபிஎஸ் சசிகலையும் உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அழுத்தம் கொடுக்குது அப்படின்ற ஒரு கருத்து போயிருந்தது.
ம். ஆமா. ம்.
ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் அணியை சேர்ந்த நாஞ்சில் கோலப்பன் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸும் செங்கோட்டையனும் ஒரு சில ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, இதுக்கு பாஜக வழிவகுக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க.
ம். ம்.
நம்ம முன்னாடியே சொல்லின்னு வந்ததுதான், செங்கோட்டையனை தலையிடமா தலைமையா வைத்து அதிமுகவை ஒன்றிணைக்கணும் அப்படின்ற ஒரு கோட்பாடுல பாஜக காய் நகர்த்திட்டு வருது அப்படின்றத பேசியிருந்தோம்.
ஆமா. ம்.
அதேதான் நாஞ்சில் கோலப்பன்னு சொல்றாரு, ஓபிஎஸ்ஸையும் செங்கோட்டையனையும் இணைச்சாத ரகசிய கூட்டணி பின்னணியில பாஜக செயல்படுது. ஏன்னா இபிஎஸ் அல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்கி எல்லாரையும் ஒன்றிணைக்கணும். ஏன்னா இப்ப இபிஎஸ் உள்ள வந்து சசிகலா வர்றதுக்கும் ஓபிஎஸ் வர்றதுக்கும் டிடிவி தினகரன் வர்றதுக்கும் அவர் தடையா இருக்கிறாரு. அப்படி உள்ள வந்துட்டா இவருடைய கதி என்ன அப்படின்றத வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். அதனால இவங்களை உள்ள கொண்டு வரக்கூடாது அப்படின்றதுக்காகவே இபிஎஸ் என்ன பண்றாரு, போர்க்கொடி தூக்கிட்டு இருக்காரு. அது மாத்திரம் இல்லாம இப்போ நமக்கு வந்திருக்கிற நியூஸ் படி பாத்தீங்கன்னா இபிஎஸ் டெல்லிக்கு பயணம் சென்றிருக்கிறாரு. மத்திய உள்துறை அமைச்சர் amitshah வை சந்திக்கிறதா திட்டம் போட்டிருக்காரு. பின்னாடி எஸ்பி வேலுமணி என்ன பண்றாரா போறாராம். அங்க என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்க போகுது, என்னென்ன பேச்சுவார்த்தைகள் நடக்க போகுதுன்னு பின்னாடி நம்மளுக்கு தகவல் வரும். சோ இந்த மாதிரி இருக்கும்போது செங்கோட்டையனை தலைமையா வைத்து அதிமுக ஒன்றிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக திட்டம் போடுது. அதுக்காகவே ஓபிஎஸும் செங்கோட்டையனையும் இணைச்சு ரகசியமா தகவல் போடுறாங்களா. இது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது, ஒருவேளை இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில இது வேண்டாம், நானே இணைச்சிக்கிறேன், நீங்க யாருமே மூவ் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பல கேஸ்கள் விஷயமாவும் அவங்க கிட்ட போய் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி வேண்டாம், கூட்டணி வைக்க மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இது பண்ண மாட்டேன்னு வாய்க்கிலேயே பேசிட்டு இப்ப போயிட்டு ரகசியமா சந்திக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது நம்மளுக்கு ஒரே விஷயமா இருக்கு.
ம்.
இது ஒரு புறை இருக்க, இபிஎஸ் என்ன பண்ணிருக்காரா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அதிமுகவை எப்படி கட்டமைச்சு சீட்டுகள் யார் யாருக்கு கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரிட்டையர் ஆன ஒரு உளவுத்துறை ஐஜி வச்சு என்ன பண்ணிருக்காரு, சர்வே எடுத்திருக்காராம். அப்படி பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் இப்ப இருக்கிற எம்எல்ஏக்களுக்கு சீட்டு மறுக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு வந்திருக்கு.
ம். ம்.
இது எப்பேற்பட்ட ஒரு பூதகத்தை வெளிப்பட போ வெளிப்படுத்த போகுது அப்படின்றது நம்மளுக்கு இன்னும் நம்மளுக்கு தெளிவா தெரியல. ஏன்னா இதை முன்னெடுக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எடப்பாடியுடைய மகன். அவர் என்ன பண்ணிருக்காரு, இதை வந்து முன்னெடுத்து இந்த ரகசிய உளவுத்துறையை வந்து என்ன பண்ணிருக்காரு, அறிக்கைகளை வாங்கியிருக்காரு. இதனாலே நிறைய சீனியர்கள் என்ன பண்ணாங்களா, இப்பவே அதிருப்தியில இருக்காங்களாம்.
ம்.
என்னப்பா இது, இவரை நம்பிட்டு வந்தா இவர் வந்து இந்த மாதிரி காரியங்களை செய்யறாரு, நமக்கே வந்து துரோகம் பண்ணிடுவாரு போல இருக்க, இது வந்து எப்படி வந்து செயல்படுத்துறது, இவரை நம்பி நின்றா வேலைக்கு ஆகாது, கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைச்சு யாருடைய தலைமையில நம்ம போயிடணும், இபிஎஸ் உள்ளவே இருக்க வைக்க கூடாது.
ம்.
ஏன்னா இவர் நம்பிங்கிறவர்களுக்கு எவ்வளவு தூரம். உதாரணத்துக்கு ஒரு இப்தார் நோன்பு நிகழ்ச்சியில என்ன சொன்னார்னா எடப்பாடி பழனிசாமி, என்னை நம்பினவர்கள் கெட்டு போனதில்லை, நம்பாமல் கெட்டு போனவர்கள் தான் அதிகம் அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ம். ஆமா.
இதுக்கு நாஞ்சில் கோலப்பனும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, உங்களை நம்பி நம்பினவங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு துரோகம் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களை நம்பிதான் சசிகலா அம்மா வந்து பொறுப்பை கொடுத்துட்டு போனாங்க முதலமைச்சர், உங்களை நம்பிதான் ஓபிஎஸ் வந்து என்ன பண்ணாரு, இணைஞ்சாரு.
ம்.
உங்களை நம்பிதான் டிடிவி தினகரனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாரு. ஆனா உங்களை நம்பின உங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க எந்த அளவுக்கு துரோகம் பண்ணிருக்கீங்க அதை நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
ம். ஆமா.
இவங்களை நம்புனா மட்டும் இல்ல, இவரு கூடவே இருந்தாலே வந்து என்ன பண்ணா சகுனி வேலை பார்ப்பாரு, அதுதான் இபிஎஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ உளவுத்துறை மூலியமா எடப்பாடி பழனிசாமி செய்யற காரியம் மத்த அமைச்சர் மூத்த அமைச்சர்களுக்கும் இரண்டாம் கட்ட தலைவருக்கும் ஒரு நெருடலை தான் உண்டு பண்ணிருக்கு.
ம்.
என்னப்பா இது, நமக்கு சீட்டு தர மாட்டாரே, அப்ப நம்ம முன்னோடிகளா இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவங்களுக்கு வந்து எழும்புது.
ம். ம்.
இது எப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை அதிமுக ஏற்படுத்த போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்றிருக்காரு. யார் யாரை சந்திக்க போறாரு, என்ன மாதிரியான காரியங்களை இவர் வந்து கையாளட போறாரு, பேச்சுவார்த்தைகள் நடத்த போறாரு, பின்னாடியே எஸ்பி வேலுமணியும் போயிருக்காரு, என்ன மாதிரி தாக்கத்தை அதிமுக ஏற்படுத்த போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ம். கண்டிப்பா சார். இவங்க எங்க போயிட்டு எங்க வந்தாலும் கடைசியா தமிழ்நாட்டு மக்கள் கிட்டதான் வந்து நின்னாகணும். சோ அதுக்கான பாடத்தை அவங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். சோ அரசியல் களத்துல நாளுக்கு நாள் பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. சோ இன்னைக்கான நிகழ்வுகள் என்னன்றதை நம்ம பார்த்தோம். சோ இதே மாதிரி நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சோ இன்னைக்கான அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல்ல நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசு நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தி உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.